ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காகத்தான் வார்த்தைகள் பேசப்படுகிறது. ஒருவேளை நீங்க யதார்த்தமா இந்த செய்தியை பார்க்க நேர்ந்தால், ஒருவேளை தொலைக்காட்சியில பார்க்கலாம், இல்லைன்னா யூடியூப் வழியாக பார்க்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் இந்த செய்திகளை பார்க்க நேர்ந்தால், இது உங்களுக்காகவே ஆண்டவர் பேசுகிற வாக்கு என்பதை நீங்கள் நம்புங்கள். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுகிறது, பிரசங்கிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பல தருணங்களில் நமக்காக பேசப்படுகிற வார்த்தைகள் உண்டு. நான் நம்புகிறேன், ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களுக்காக இந்த வார்த்தையை பேசுகிறார். என் வாழ்க்கை முழுசும் நான் மிகவும் குறைந்து போனேன். பெரிய அளவில் நான் சுபிட்சம் அடைந்ததில்லை. நான் குன்றி போகிற நிலையில்தான் இது நாள் வரை இருந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில மிகவும் கசந்த அனுபவங்கள் உண்டு. நான் இழந்தவைகள் ஏராளம். என் தோல்விகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அத்தனை முறை நான் தோல்வி அடைந்திருக்கிறேன். என் வாழ்க்கை முழுவதும் தோல்விகள், அவமானங்கள் என்ற நிலையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஆதியாகம புத்தகம் 17ஆம் அதிகாரம் 2வது வசனம், நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கின்றவர். அவரை நம்புகிற மக்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற பிள்ளைகளை அவர் பெருக பண்ணுகிறார். எல்லா விதத்திலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். இந்த வசனத்தின் அடிப்படையில் அவனுடைய அந்த பின் சந்ததிகளுடைய எண்ணிக்கை என்பதோடு மாத்திரமல்ல, அவனுடைய பொருளாதாரத்திலே, அவனுடைய சுகத்திலே, அவனுடைய ஆரோக்கியத்திலே, எல்லா விதத்திலும் ஒரு பெருக்கம் ஆபிரகாமுக்கு இருந்தது. 24வது அதிகாரம் ஆதியாகமம் முதல் வசனத்திலே பார்த்தால், ஆபிரகாமை சகல காரியத்திலேயும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதாவது அவனை பெருக பண்ணினார். அந்த அதிகாரத்தினுடைய 35வது வசனம் சொல்லுகிறது, திரளான வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க, ஆடு மாடுகள் இருக்கின்றன, ஒட்டகம் இருக்கின்றன, என்னுடைய எஜமானன் சீமானாய் இருக்கிறார் என்று எலியாசர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுகிறவர். ஒருவேளை நீங்க குன்றி போய் இருக்கலாம், வாழ்க்கையில மிகவும் குறைந்து போன நிலையில இருக்கலாம். இயேசு கிறிஸ்துனுடைய அருள்வாக்கு சொல்லுகிறது, நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று. நான் உன்னை பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய மேன்மை, என்னுடைய தயவு, என்னுடைய அந்த மகிமை உன்னை நிரப்பும். நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மீண்டும் அந்த குறிப்பிட்ட வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆதியாகமம் 17:2, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்பது ஆண்டவருடைய அற்புதமான வார்த்தை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய தெய்வம் உங்களை திரளாய் பெருக பண்ணுவார். பெருக பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய கர்த்தர். ஆபிரகாமுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த போது அவன் தனி ஒருவனாக இருக்கின்றான். அவன் தன்னுடைய தேசத்தை விட்டு புறப்பட்டு வந்தான். அவனுடைய இனஜன பந்துகளை விட்டு புறப்பட்டு வந்தான். தன்னுடைய தகப்பனை விட்டு, தகப்பன் வீட்டாரை விட்டு அவன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தான். இடையில் தன்னை தொடர்ந்து வந்த தன்னுடைய சகோதரனுடைய குமாரனையும் கூட விட்டு விட்டான். அப்படிப்பட்ட நிலைமையிலே கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். நான் உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படியே கர்த்தர் ஆபிரகாமை இன்றைக்கு வரைக்கும் ஆபிரகாமை கர்த்தர் நினைவு கூர்ந்து, ஆபிரகாமோடு தேவன் தான் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவனுடைய சந்ததிகளை பெருக பண்ணுகிறார். இயல்பாய் சொல்லுவார்கள், ஆபிரகாமுடைய சந்ததிகள் மூன்று சந்ததிகள், பிரத்யேகப்படுத்தப்பட்ட சந்ததிகள் இந்த பூமியில் இருக்கின்றார்கள். மூன்று பிரதானமான சந்ததிகள். ஒரு சந்ததி யூத சந்ததி. அவர்கள் ஆபிரகாமை முற்பிதாக்களில் முதன்மையானவராக கருதி அவரை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஆபிரகாமுடைய மக்கள் நாங்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மன மகிழ்ச்சி. அவர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். They were scattered around the world. உலகம் முழுவதும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவில் போனா அங்கே யூதர்கள் இருக்கிறார்கள். இங்கிலாந்தில் போனா அங்கே யூதர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்தியாவிலும் கூட தென்பகுதிகளிலே, கேரளா மற்றும் தமிழகத்தினுடைய தென்பகுதிகளிலே யூதருடைய அந்த சாயலை நாம் பார்க்க முடியும். அவர்கள் இருந்தார்கள், சில இன மக்களோடு கலப்பினமாய் மாறினார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. வரலாற்று பதிவுகள் சொல்கின்றன. உலகமெங்கிலும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆபிரகாமுடைய அந்த சந்ததிகளிலே முதன்மையான சந்ததியாக யூத சந்ததி கருதப்படுகிறது. உலகமெங்கிலும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஐக்கிய தேசத்திலே வங்கிகள் அத்தனையுமே யூதருடைய கரங்களில் இருக்கிறது. மிகப்பெரிய வர்த்தகத்தை, உலகளாவிய விதத்தில் மிகப்பெரிய வர்த்தகத்தை அவர்கள் தான் செய்கிறார்கள். அவர்கள் கொஞ்ச பேர் என்ற போதிலும் உலகமெங்கிலும் அவர்கள் இருக்கின்றார்கள். ஜெர்மனியில், ஐரோப்பிய தேசங்களில் அவர்கள் இருக்கின்றார்கள். பல்வேறு நாடுகளிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நாடுகளிலிருந்து தான் அவர்கள் அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு குடிபெயர்ந்தார்கள். குறிப்பாக ஸ்பெயினில் 15ஆம் நூற்றாண்டுகளிலே கொடுமையான ராணி இசபெல்லா மூலம் நிறைய பேர் மரித்து போனார்கள் யூதர்கள். எஞ்சி இருக்கிறவர்களான் பிரயாணப்பட்டு அவர்கள் அமெரிக்க தேசத்திற்கு வந்தார்கள். அங்கே வந்து தங்களுடைய புதிய வாழ்க்கை துவங்கினார்கள். எங்கெல்லாம் யூதர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் செல்வச் செழிப்போடும் இன்றைக்கும் வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். இதிலே மாற்று கருத்துடையவனாக இருந்தவன் தான் ஹிட்லர். நிறைய லட்சக்கணக்கான யூதர்களை ஐரோப்பிய தேசங்களிலே கொன்று குவித்தான். ஒரு முறை நான் ஜெர்மனி தேசத்துக்கு சென்றபோது என்னுடைய நண்பர் ஒருவர் அந்த காலங்களிலே யூதர்களை சிறைக்குள் அடைத்து வைத்து விஷவாயுக்களை அனுப்பி கொன்ற அந்த இடத்தை எனக்கு காண்பித்து கொடுத்தார். எத்தனை கொடூரம்! அப்படி இறந்தவர்கள் லட்சக்கணக்கான யூதர்கள். இந்த போதிலும் யூதர்கள் உலகமெங்கிலும் வியாபித்திருக்கின்றார்கள். அவர்கள் நவீன உலகத்தினுடைய கண்டுபிடிப்பாளர்களாகவும் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான பேர் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார்கள் இந்த யூத மார்க்கத்தை சார்ந்தவர்கள். இரண்டாவது ஆபிரகாமுடைய மிகப்பெரிய சந்ததி விசுவாச சந்ததியாயிருக்கிற கிறிஸ்தவர்கள். இவர்கள் ஹீதன் பீப்புளா இருக்கலாம், புறையின மக்களா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் ஆபிரகாமுடைய சந்ததியில் என்று கருதப்படுவார்கள். இதை கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. அதே போல ரோமர் 4ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஆபிரகாமுடைய சந்ததியினர் தான். ஆபிரகாமுடைய சந்ததிகள் ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தத்துக்கு உரிமையானவர்கள். ஆகவே கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஆபிரகாமை எங்கள் விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த உலகத்திலே பெரும்பகுதியான தேசங்களிலே நிலப்பரப்புகளில் இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமுடைய விசுவாச சந்ததியினர் தான். மூன்றாவது மிகப்பெரிய ஒரு சந்ததி, அவர்களையும் ஆண்டவர் அப்படித்தான் பெருகும்படி செய்தார். அவர்கள்தான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமிய மக்கள் உலகமெங்கிலும் இருக்கின்றார்கள். குறிப்பாக வளைகுடா நாடுகளில் இருக்கின்றார்கள். உலகமெங்கிலும் இஸ்லாத்தை தழுவிய மக்கள் வாழத்தான் செய்கின்றார்கள். இவர்கள் எப்படி பெருகினார்கள்? ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் பெருகினார்கள். பணம், பொன், பொருள் நிறைந்தவர்களாக இன்றைக்கு வாழ்கிறார்கள். பூமியில பல வளங்கள் இருக்கின்றன. அதிலே இந்த பெட்ரோல், எரிபொருள் இவைகளெல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது சொன்னால் ஆபிரகாமுடைய மற்றொரு சந்ததி இஸ்மவேலுடைய சந்ததியாக இருக்கிற இஸ்லாமியரிடத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, அவர்கள் ஆபிரகாமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிகளிலே ஒரு சிறந்த நபி என்றவர்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் தான் நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். அதாவது ஆதியாகமம் 17:2 மற்றும் எபிரேயர் 6வது அதிகாரம் 14வது வசனத்தின்படி திரளாய் கர்த்தர் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். பெருகவே பெருகச் செய்வேன், நான் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி எபிரேயர் புத்தகத்தில் வாசிக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த ஆபிரகாமுடைய லைஃப்ல அந்த பெருக்கம் என்பது வருவதற்கு ஆண்டவர் பல காரியங்களை எடுத்துக்கொண்டார், தகுதியாக எடுத்துக்கொண்டார். அந்த ஆசீர்வாதங்களை அவனுக்கு ஒன்று சந்ததிக்கு கொடுப்பதற்கு தேவன் பல காரியங்களை எடுத்துக்கொண்டார். அதில் பிரதானமான மூன்று விடயங்கள், அதாவது பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்ன மூன்று காரியங்கள்.
மூன்று நிகழ்வுகள், அந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் பின்பற்ற வேண்டிய நிபந்தனைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் தனிமையாக இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பினால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் நாளொன்று வரும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி, நீங்கள் பெருகும்படி, நீங்கள் உயர்த்தும்படி, நீங்கள் கொஞ்ச ஜனம் என்று அழைக்கப்பட மாட்டீர்கள். ஆண்டவர் உங்களை மிகப்பெரிய ஜனமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக ஆண்டவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார். அந்த மூன்று சம்பவங்களையும் உங்களுக்கு மேலோட்டமாய் சொல்லிட்டு, அந்த மூன்று சம்பவங்களுக்குள்ளே நாம் பின்பற்ற வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதாவது உங்களை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். நீங்கள் குன்றி போகிறதில்லை, நீங்கள் தோற்று போகிறதில்லை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமும் நோக்கமும். நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆண்டவருடைய அந்த பேர் ஆசீர்வாதத்தை, ஆண்டவருடைய அந்த மிகப்பெரிய நன்மையை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில காண்பிக்க விரும்புகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். ஸோ இதே வாக்குத்தத்தம், அதாவது நான் பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் பல்வேறு இடங்களில் இருந்த போதிலும் இந்த மூன்று காரியங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதே போல, அதாவது திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொன்னது போல மூன்று சந்தர்ப்பங்களிலே ஆபிரகாமுக்கு அதே வாக்குத்தத்தத்தை சொன்னார். அந்த நிகழ்விலிருந்து தான் நான் பார்க்க போகிறோம். முதலாவது, தன்னுடைய சொந்த சகோதரனை விட்டு ஆபிரகாம் பிரிந்த போது, தன் சொந்த சகோதரனை விட்டு பிரிந்த போது அல்லது விட்டு கொடுத்த போது தேவன் ஆபிரகாமை பார்த்து நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஆபிரகாமுக்குத்தான் வாக்குத்தத்தம். ஆபிரகாமைத்தான் கர்த்தர் பேர் சொல்லி அழைத்தார், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று. ஆனால் லோத்து ஒட்டி கொண்டான். ஸோ தேவனுடைய சித்தம் என்ன? லோத்துவை விட்டு பிரிந்து வாழ்வதுதான், பிரிந்து இருப்பதுதான். ஒரு செப்பரேஷன் லைஃப், ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஆபிரகாமுக்கு இருக்க வேண்டும். அந்த வேறு பிரிக்கப்பட்ட உடனே ஆபிரகாம் அந்த ஆசீர்வாதத்தை, அந்த ஆசீர்வாதமான வாக்கை முதல் முறையாக பெறுகிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற போது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அவர் சொன்ன போதிலும் பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தை மிக முக்கியமானது. இந்த இடத்துல நாம் அதை பார்க்கிறோம். ஆதியாகமம் 13:16 வசனம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நான் பெருக பண்ணுவேன், உன் ஜனம் பெருகும் என்று கர்த்தர் சொன்னார். இது ஒரு பயோகிராபிக்கல் குரோத் என்பதோடு மாத்திரமல்ல, அந்த ப்ராஸ்பரிட்டி, அந்த மனிதனுடைய லைஃப்ல இருந்த செழிப்பு, இவைகளெல்லாம் இதில் உள்ள அடங்கி இருக்கிறது. ஆண்டவர் நம்மை பெருக பண்ண வேண்டும் என்றால், அன்பான தெய்வ மக்களே, நாம் மறந்து விடாமல் செப்பரேஷன், அதாவது வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், நீங்கள் தேவனுடையவர்கள், தேவனுடைய மக்கள், ஆண்டவருடைய ஜனம். ஆகவே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பதினால், கர்த்தருடைய ஜனமாய் இருப்பதினால் நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால், நலமான பாதையில கர்த்தர் நம்மை வைத்திருக்கிற அந்த பாதையில நாம் டிராவல் பண்ணணும்னு நினைச்சா, அன்பானவர்களே, நாம் வேறு பிரிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் சொன்னார், பிலேயாமின் மூலமாக கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் 23:9 எண்ணாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். என் ஜனங்கள் ஜாதிகளோட கலந்திருக்க மாட்டார்கள், தனியே வாசமாயிருப்பார்கள். முன்னே நான் சொன்னது போல ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். ஆபிரகாமை மாத்திரம்தான் அழைத்தார். ஆனால் அவன் கூட பலரை அழைத்து கொண்டு வந்தான். அதில் நிறைய சிக்கல் இருக்கிறது அன்பானவர்களே, நிறைய சிக்கல் இருக்கிறது. எனக்கு வாக்குத்தத்தம் எனக்குரியது. ஆகவே எனக்குரிய வாக்குத்தத்தத்தை நான் பிடித்து கொண்டு ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் பின்பற்ற வேண்டும். ஆனால் அவன் தன்னுடைய இரத்த சம்பந்த உறவுகளோடு கூட தான் பயணம் செய்ய துவங்குகிறான். அப்படி பயணம் செய்கிற போது அவனுடைய சகோதரனுடைய மகன் லோத்துவும் அவனை பின்தொடர்ந்தான். இப்போ லோத்துவை விட்டும் ஆபிரகாம் பிரிய வேண்டும், அந்த வேறு பிரிக்கப்பட்ட ஜீவிதம் வேண்டும். அப்பொழுதுதான் குமாரனுக்கு உரிய அந்த சுதந்திரத்தை பிதாவாகிய தேவன் கொடுக்க முடியும். நீங்கள் 2 கொரிந்தியர் புஸ்தகம் 6வது அதிகாரம் 17-18 வசனங்களை பாருங்கள். அந்த குமாரனுக்குரிய சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் அவர்களை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த செப்பரேஷன் இல்லை அப்படின்னு சொன்னா அங்கே ஒரு பெருக்கம் இருக்காது, அங்கே ஒரு விசாலம் இருக்காது, அங்கே ஒரு ஆசீர்வாதம் இருக்காது. ஆகவே தேவனாய் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பெருகுவீர் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படியானால் நீங்கள் ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜீவிதம் செய்தே ஆக வேண்டும் அன்பானவர்களே. ஒரு முறை யவீர் என்கிற ஒரு மனிதன், ஜெப ஆலய தலைவன், இயேசுனுடைய பாதத்தில் விழுந்து மன்றாடி இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கிறான். ஏனென்றால் அவனுடைய ஒரே மகள் மரண படுக்கையில் விழுந்து கிடக்கிறாள். இயேசு வந்து தொட்டுட்டா சுகமாகும்னு நம்புறான். அப்படி இயேசுவை அழைத்து கொண்டு வருகிற வழியிலே வீட்டை நெருங்கி வருகிற பொழுது அவனுடைய வீட்டிலிருந்து சிலர் ஓடி வருகிறார்கள். ஐயா எஜமானனே, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், ஏனென்றால் உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள் என்று ஒரு அபசெய்தியை சொல்லுகிறார்கள். சுக செய்திக்காக இயேசுவை அழைத்து கொண்டு வருகிற யவீரு ஒரு அபசெய்தியை அவன் கேட்கின்றான். ரொம்ப கஷ்டம். அப்பொழுது இயேசு அவனை பார்த்து, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள், பயப்படாதே என்று அவனை தேற்றுகிறார். ஒரே சந்தோஷம். அவன் அங்கே அவனுடைய உணர்வுகள் பதிவு செய்யப்படாவிட்டாலும் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி அவன் இயேசுவை அழைத்து கொண்டு போனான். இயேசு பாருங்கள், தன்னோடு இருக்கிற சீடர்களுக்கு கூட கொஞ்சம் ஃபில்டர் பண்றார். கொஞ்சம் அவிசுவாசம் உள்ள குழப்பம் உள்ளவர்களை வெளியில் நிறுத்தி விடுகிறார். கிட்டத்தட்ட ஒரு 9 பேரை வெளியில் நிறுத்திவிட்டு 3 பேரை மாத்திரம், கொஞ்சம் துடுக்கானவர்கள், நம்பிக்கையுள்ளவர்கள், பேதுரு, யோவான், யாக்கோபு, 3 பேரை அழைத்து கொண்டு வீட்டுக்குள் போகிறார். வீட்டுக்குள் போன உடனே அவள் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்று சொன்னது நிமித்தம் அங்கே ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தவர்கள், அழுது கொண்டிருந்தவர்கள் சிரித்தார்களாம். வேடிக்கையா இருக்கிறது. அழுகிறவர்கள் சிரிக்கக்கூடிய விதத்தில் இயேசு எப்படி ஒன்றும் ஜோக்லாம் சொல்லலை, அவர் சீரியஸா பேசுறார். ஆனால் சிரித்தார்கள். சிரித்தவர்கள் இங்க இருக்க லாயக்கு இல்லை, எல்லாம் வெளியில போங்கன்ட்டார் ஆண்டவர். சிரித்தவர்களெல்லாம் வெளியில அனுப்பின பிறகு அங்கே ஒரு மிகப்பெரிய ஆனந்தமும் மகிழ்ச்சியும் உண்டானது. சிறுவன் கையை பிடித்து தலி தகுமி என்று இயேசு சொன்ன மாத்திரத்தில் அவள் எழும்பினாள், அமர்ந்தாள். இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடப்பதற்கான காரணம் என்ன? ஒரு செப்பரேஷன் அங்கே தேவைப்பட்டது. அவிசுவாசம் உள்ள பிள்ளைகள், விசுவாசத்தில் குறைந்தவர்களை வைத்துக்கொண்டு அற்புதங்களை செய்ய முடியாது, மாற்றங்களை கொண்டு வர முடியாது, ஒரு பெருக்கத்தை பார்க்க முடியாது. பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தபோது ஒரு மனிதன் வானத்தின் மதகுகளை திறந்தால் கூட இவ்வளவு நீ சொன்னது நடக்காது, அதாவது வார்கோதுமை இவ்வளவுக்கு விற்கும், கோதுமை இவ்வளவுக்கு விற்கும் என்று தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார் தீர்க்கதரிசி. அதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்பாததுனால அவன் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியல, அவன் மரித்து போய் விடுகிறான். அதை தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நீ பாப்ப அதை, ஆனா நீ அதை அனுபவிக்க மாட்ட, இறந்து போவேன்னு சொல்றான். இதை ராஜாக்கள் புஸ்தகத்துல நீங்க பார்க்க முடியும். ஆகவே தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைக்க முடியாதபடி நம்முடைய வாழ்க்கையில தடையா இருக்கிறவைகள் வந்து இந்த உலகத்தினுடைய உறவுகள், இந்த உலகத்தினுடைய பிடிப்பு, இதிலிருந்து நாம் செப்பரேட் பண்ணப்படுகிற போதுதான் நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு பெருக்கத்தை, ஒரு மாற்றத்தை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது ஒரு நிகழ்வு என்ன? ஆபிரகாமுடைய லைஃப்ல அதே வாக்குத்தத்தத்தை கர்த்தர் சொல்கிறார். எங்கே சொல்லுகிறார் என்றால், இஸ்மவேலுக்காக ஆபிரகாம் ஜெபித்த போது 17வது அத்தியாயம் ஆதியாகமம் 20வது வசனம், இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பழுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன், அவனை பெருக பண்ணுவேன். இஸ்மவேலுக்காக அவன் வேண்டுதல் செய்த போது கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் அது, நான் அவனை பெருக பண்ணுவேன். இதே வாக்குத்தத்தத்தை அந்த இஸ்மவேலுடைய தாய்க்கும் கர்த்தர் கொடுத்தார். 16:10 ஆதியாகமத்தில் அதை நான் பார்க்க முடியும். வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார், பெருக பண்ணுவேன் என்கிற வாக்குத்தத்தம். ஸோ இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் பெறுவதற்கு அவன் ஜெபிக்கக்கூடியவனாக இருந்தான், விண்ணப்பிக்கின்றவனாக இருந்தான். தேவனை நோக்கி விண்ணப்பிக்கின்ற எல்லா மனிதனுடைய லைஃப்லையும் ஒரு பெரிய பெருக்கம் இருக்கும், ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும். கர்த்தர் அவனுடைய எல்லை விசாலமாக்கி கொடுப்பார், அவனை விருத்தி அடைய பண்ணுவார். என் பிரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், உயர்த்தப்பட வேண்டுமானால், கனப்படுத்தப்பட வேண்டுமானால், நீங்கள் பெருக வேண்டுமானால், நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக மாறுங்கள், மன்றாடுகிறவர்களாக மாறுங்கள். என்னுடைய தாயினுடைய தாயார், அவர்களுக்கு முன்னே இருந்த பெரியவர்கள் நல்ல விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் என்னுடைய தாயின் தந்தையை திருமணம் செய்த பிறகு ஆழமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. ஏனென்றால் என் தந்தை ஒரு இந்து மார்க்கத்தை சார்ந்தவர், கூடுதலாக அவர் கடவுள் மறுப்பு கொள்கை சார்ந்தவர். ஆனால் என்னுடைய பாட்டிக்கு முன்னே இருந்தவர்கள், அவர்கள் கொண்டிருந்த விசுவாசம், அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை, அவர்கள் செய்த ஜெபம், அந்த மன்றாட்டு, இவைகள்தான் எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது.
எங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, ஒரு பெருக்கத்தை கொடுப்பதற்கு அந்த பெற்றோருடைய அந்த மன்றாட்டு, அந்த மூதையார்களுடைய மன்றாட்டு மிக அவசியம். நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்க மறக்க வேண்டாம். நாம் செய்கிற ஜெபம் ஒரு பெரிய ஒரு விசாலத்தை கொடுக்கும், ஒரு விருத்தியை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அன்பானவர்களே, பல்வேறு தருணங்களிலே நாம் அதை உணர்கிறோம். சில குடும்பங்களை நான் கவனித்திருக்கிறேன். ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டிருப்பார், அவர் தன்னுடைய முழு குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணியிருப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய கூட்டம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். என்னுடைய அருமையான ஒரு உறவினர் சங்கரன்கோவில் என்ற பகுதியிலே இருக்கிறார்கள். அவர்கள் அவருடைய மூதையார் ஒரே ஒரு மனிதன் அந்த கிராமங்களிலே இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த குடும்பம் பாருங்கள், இன்றைக்கு பெரிய ஆசீர்வாதத்தோடு பல்வேறு வெளி தேசங்களிலே வாழ்கிறார்கள், நல்ல உத்தியோகங்களில் இருக்கிறார்கள். அவர்களை ஆண்டவர் தழைக்க பண்ணினார், செழிக்க பண்ணினார். ஒரு வம்சத்திலே ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவனை ஆசீர்வதிக்கின்றார். காரணம், அவர்கள் தேவனோடு ஜெபிக்கின்றார்கள். குறிப்பாக தமிழகத்தின் தென்பகுதிகளிலே மிஷினரிகள் நிறைய பேர் வந்து அங்கே பணி செய்தார்கள். அவர்கள் ஒரு கிராமத்தில் சென்று அவர்கள் செய்த ஜெபம்தான் இன்றைக்கு பின் சந்ததிகள், அதாவது அந்த மிஷினரிகள் ஜெபித்த ஜெபத்திற்கான பலனை இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற மக்கள் அனுபவிக்கிறதை பார்க்கின்றோம். மறந்து விடாதிருங்கள், ஜெபம் செய்கிற போது நம்முடைய வாழ்வினுடைய எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்குகிறார். நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக தயை கூர்ந்து நாம் மன்றாடுவோம், ஜெபம் செய்வோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை கனப்படுத்துவார். என் பிரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாள் உங்களுக்குரிய நாள், உங்களுக்கான நாள். ஆண்டவர் உங்களுக்காக சொல்லுகிறார், என் பிள்ளையே, என் மகனே, மகளே, நான் உன்னை பெருக பண்ணுவேன். நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். தரித்திரத்துக்கு நடுவில் இருக்கலாம், ஜெபம் பண்ணுங்கள், விடாதிருங்கள். போராட்டம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, விடாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்டு உங்களை குன்றி போக விட மாட்டார், உங்களை மிக பெருக பண்ணுவார், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மூன்றாவது ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னா, இந்த ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படும்படி அவன் செயல்பட்டான். இதை குறித்து நாம் ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வாசிக்கின்றோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் அங்கே கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். பெருகவே பெருக பண்ணுவேன். எந்த சந்தர்ப்பத்திலேன்னு பார்த்தா அந்த அதிகாரத்தினுடைய 12வது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அவன் தேவனுக்கு பயந்தவன் என்று ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகிறது. அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் உண்டாகிறது. என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் மிகப்பெரிய அளவிற்கான பெருக்கத்தை ஆசீர்வாதத்தை, உயர்வை ஆண்டவர் தர முடியுமா? நிச்சயம் தர முடியும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்வில ஒரு பெரிய பெருக்கத்தை வைப்பார். உங்களை அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். பாருங்கள், ஆண்டவருடைய மிகப்பெரிய நன்மையை உங்களுடைய கண்கள் காணும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு அருள் புரிவார். உங்களுடைய தலையை அவர் உயர்த்துவார். உங்களை அவர் கனப்படுத்துவார். தேவனுக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கை. கர்த்தருக்கு யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில குறைவு இருக்காது. அவர்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய ஒரு நிறைவு உண்டாகும். 34ஆம் சங்கீதம் 9வது வசனத்தில் இதனை வாசிக்கின்றோம். அதே போல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உள்ளவர்களைத்தான் அவர் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார் என்று 115ஆம் சங்கீதத்தின் 13வது வசனத்திலே பார்க்கிறோம். 128ஆம் சங்கீதம் முதல் வசனம் மற்றும் 4வது வசனத்திலேயும் கூட அதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொரு மனிதனுடைய லைஃப்லையும் ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும். அவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவனுடைய எல்லையை கர்த்தர் விசாலமாக்குவார். அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். யாத்திராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17 தொடக்கம் 21 வரை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயந்த எகிப்திய மருத்துவச்சிகளை கர்த்தர் தழைக்க பண்ணினார், அவர்களை ஆசீர்வதித்தார் என்று மிக அற்புதமாக இந்த வசனங்கள் சொல்லுகின்றன. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் என்னுடைய ஜீவிதத்தில் ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்களை, ஆச்சரியமான மாற்றங்களை தேவன் தருகிறார் என்றால் அது மிகையாகாது. தெய்வத்தினுடைய இந்த ஆசீர்வாதத்தை, தெய்வத்தினுடைய இந்த மேன்மையை நீங்கள் பார்க்க வேண்டுமானால், ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு பயந்து நடந்தானோ அதே போல நீங்கள் நடங்கள். உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு பெரிய பெருக்கம் வரும், ஒரு பெரிய ஒரு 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 மாற்றம் உண்டாகும். யோபுனுடைய வாழ்க்கையை பாருங்கள். எவ்வளவு ஆடுகள், எவ்வளவு மாடுகள், அப்பப்பா எண்ண முடியாத அளவிற்கு அவனுக்கு அந்த ஆஸ்திகள் இருந்தன. 7000 ஆடுகளாம், 3000 ஒட்டகங்களாம். ஒரு ஒட்டகம் மட்டுமே நம்ம வைத்திருக்கிற குடம் இருக்கு பாருங்க, அதுல 30-35 குடம் தண்ணீர் குடிக்கும் ஒரு ஒட்டகம். 3000 ஒட்டகம் இருந்தால் அந்த தண்ணீர் எவ்வளவு அதற்கான வசதி செய்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஒட்டகம் என்பதும் அந்த காலங்களிலே ஒரு கார் வச்சிருப்பது மாதிரி அவ்வளோ பெரிய வசதி படைத்தவனாக, பெருக்கமுள்ளவனாக இருந்தான். இவ்வளவு பெரிய ஆஸ்தி, இவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம் எதன் அடிப்படையில் அவனுக்கு இருந்தது என்றால், முதல் வசனம், முதல் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிற மனுஷனுமாய் இருந்தான் என்று. ஆண்டவர் உத்தமமான மனிதர்களை அவர் தன்னுடைய கவனத்தில் வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்களை உயர்த்துகிறார், அவர்களை கனப்படுத்துகிறார். இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவருடைய வாக்கை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் பெருகுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அந்த பெருக்கத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆண்டவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உங்களுக்கு ஒரு சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நான் உங்களை திரளாய் பெருக பண்ணுவேன். ஜனபலம் மாத்திரமல்ல, பணபலம், புகழ் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு தான் புகழ் கிடைக்கும். இதை 31ஆவது அதிகாரம் நீதிமொழிகள் கடைசி வசனத்திலே, அதாவது 30வது வசனத்திலே பார்க்கின்றோம். கர்த்தருக்கு பயந்த ஸ்திரியே அவரால் புகழப்படுவாள். தேவனுடைய நாமத்தினாலே நமக்கு வரக்கூடிய புகழெல்லாம் அவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்கும் பட்சத்தில் தான். ஆகவே முதலாவது வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவை. அப்பொழுது கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். இரண்டாவது, நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவார். மூன்றாவது, நாம் தேவனுக்கு பயந்து வாழ வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காக சொல்லுகிறார், உங்களுக்காக பேசுகிறார். நான் என் பிள்ளைகளே உங்களை பெருக பண்ணுவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், நீங்கள் குன்றி போவதில்லை, எழும்பி நிமிர்ந்து நிற்பீர்கள், நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஆதியாகமம் 17:2 சொல்லுகிறது, நான் உங்களை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று. ஆண்டவர் உங்களை வெறும் ஜனபலத்திலே பெருகச் செய்வது மாத்திரமல்ல, பொருளாதாரத்திலே, புகழிலே, சுகத்திலே, ஆரோக்கியத்திலே அவர் உங்களை பெருக பண்ணுவார். அப்படி ஆண்டவர் பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஆபிரகாமுடைய லைஃப்ல நடந்த 3 நிகழ்வுகள். ஒன்று, வேறு பிரிக்கப்பட்டவனாய் வாழ்ந்த பொழுது அவனுக்கு நீ பெருகுவாய் என்ற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இரண்டாவது, அவன் தன்னுடைய சந்ததிக்காக ஜெபித்த போது நீ பெருகுவாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். மூன்றாவது, அவன் தேவனுக்கு பயந்த போது நீ பெருகுவாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். நான் உங்களை பெருகச் செய்வேன் என்பது கர்த்தருடைய வாக்கு. நீங்கள் அவருக்கு பயந்து வாழுங்கள், அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள், வேறு பிரிக்கப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். தெய்வத்தினுடைய பெருக்கத்தின் ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இனிய தருணத்திற்காக நன்றி. இந்த செய்தியை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதியும், அவர்களை பெருக பண்ணும். அவர்கள் குன்றி போகக்கூடாது, குறைஞ்சு போகக்கூடாது, அவர்கள் தோற்று போகக்கூடாது, ஜெயிக்கணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஜெயத்தை, அப்படிப்பட்ட வெற்றியை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேருக்கு நீர் கொடுப்பீராக. உம்முடைய நாமத்தில் நாங்கள் வருகிறோம் தேவனே, உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் குன்றி போகாதபடி தூக்கி நிறுத்துங்க. எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, சின்ன சின்ன தியானம் என்ற புத்தகத்தை உங்களை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
My beloved people of God, we are glad to introduce a short meditation book.
இந்த புத்தகம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிறது.
This book is both in Tamil as well as in English.
இந்த புத்தகத்தில் என்ன விசேஷம் வருது என்று கேட்டால்,
If you will ask what is the speciality about this book,
இந்த புத்தகத்தினுடைய ஷெட்யூல் படி நீங்கள் வேதத்தை வாசித்தால்
if you will read the Bible according to the schedule of this book, in 1 year's time,
ஒரு வருஷத்தில் 2 முறை புதிய ஏற்பாட்டையும்
you can finish the New Testament twice,
ஒரு முறை பழைய ஏற்பாட்டை வாசித்து முடித்து விடலாம்.
and you can also finish the Old Testament once.
ஒவ்வொரு நாளும் ஒரு மனப்பாட வசனம் இருக்கிறது.
And every day there is a memory verse that is given to you.
அந்த வசனத்தை மனப்பாடம் செய்து விடுங்கள்.
You can memorize that word.
அந்த வசனத்தை மையப்படுத்தி 3 தியான குறிப்புகள் இருக்கின்றன.
There is also a meditation point, the same verse in 3 points you can have the meditation.
காலையில் என்ன வாசிக்கணும்,
There is a schedule of what to read in the morning, what to read in the afternoon, and what you should read in the night.
மத்தியானம் என்ன வாசிக்கணும், night என்ன வாசிக்கணும், அங்கே குறிப்புகள் இருக்கின்றன.
And there are all the scriptures that is given to you.
மிக சுருக்கமாக இருக்கும்.
It is a very short meditation,
நிச்சயமாக இந்த புத்தகம் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
and it will be a great use to you as you read it every day.
இந்த புத்தகத்தை பெற விரும்புகிறவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு CCT Part 1 என டைப் செய்து செய்தி அனுப்புங்கள். தமிழ் என்றால் தமிழ் என்றும், ஆங்கிலம் என்றால் ஆங்கிலம் என்று டைப் செய்து உங்கள் முழு முகவரியோடு செய்தி அனுப்புங்கள். புத்தகம் உங்களுக்கு வந்து சேரும். புத்தகம் வந்து சேர்ந்த பிறகு அதற்கான தொகையை நீங்கள் அனுப்பலாம்.
All those who need this short meditation, please text to the WhatsApp number that has been given below. Just make note of the number and text to us as if you need a CCT, whether it is Tamil or English. Please mention your language and send it with your full postal address so that we will send that book to you. And only after you could receive this book, you can send the money to us.
God bless you.
God bless you.